தனியார் சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கலாம். ஆசிரியர் நியமன பிரச்சனைக்கு முடிவு கட்டுங்க. ஆ. குணசேகரன், வழக்கறிஞர், புவனகிரி, கடலூர் மாவட்டத்திலிருந்து அனுப்பிய இமெயில் கடிதம். தினமலர் செய்தி. தமிழகத்தில் 670 மேல்நிலை, 435 உயர்நிலை, 1000 இந்த தகவல் 1235 துவக்கப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் புள்ளி விவரங்கள் வாயிலாக தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அரசு பள்ளியில் மாணவர் எண்ணிக்கை ஏற்ப ஆசிரியர் இல்லாமல் பற்றாக்குறை உள்ள சூழலில் தலைமை ஆசிரியர் கணிசமான அளவில் இல்லை என்பது கவலை தரும் விஷயம். தற்போதைய நிலையில் அரசு பள்ளியில் 12,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஆசிரியர்கள் பணி சம்பந்தமாக சில வழக்குகள் நீதிமன்றங்களில் தீர்வுக்காக காத்திருக்கின்றன. ஆனால் இந்த வழக்குகளை காரணம் காட்டிய தமிழக அரசு தொடர்ந்து தற்காலிக ஆசிரியரை நியமித்து அவர்களுக்கு குறைந்த ஊதியத்தை கொடுத்து ஏமாற்றி வருகிறது. அரசியல் கட்சிகள் தங்களுக்கு பாதிப்பு என்றால் நீதிமன்றங்களில் விடுமுறை நாட்களில் கூட வழக்குகள் தொடுத்து தங்களுக்கு தேவையான பரிகாரத்தை பெறுகின்றன. அதே நேரத்தில் எதிர்கால சிற்பிகளை உருவாக்க ஆசிரியர் பணி நியமன வழக்குகளில் மட்டும் அலட்சியம் காட்டுகின்றன. டாஸ்மாக் மதுக்கடைகள் தொடர்பாக பொதுநல வழக்கு தொடரப்பட்டால் அதை எவ்வளவு விரைவாக நடத்தி தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு பெற முடியுமோ அதை தமிழக அரசு செய்கிறது. இதற்காக மேற்கொள்ளும் முயற்சி 1% கூட ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை விரைவாக முடிப்பதில் அக்கறை காட்டுவதில்லை. தமிழகத்தை ஆளும் திராவிட மாடல் அரசுக்கு உச்சநீதிமன்றம் வரை வழக்குகள் நடத்த நல்ல சீனியர் வழக்கறிஞர்கள் அவர்கள் கட்சியிலேயே உள்ளனர். அவர்கள் வாயிலாக உயர் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பான பல்வேறு வழக்குகளை விரைவில் விசாரணை கொண்டு வந்து முடிக்கலாம். ஆனால் அதை செய்ய தயங்குவது ஏன் என்று தெரியவில்லை. ஒரு சிலர் தாக்கல் செய்த வழக்குகளுக்காக ஒட்டுமொத்த ஆசிரியர் பணிகளை நிரப்பாமல் இருப்பது சரியல்ல. எனவே இனியாவது இந்த விஷயத்தில் தமிழக அரசு தீவிர அக்கறை காட்ட வேண்டும். வழக்குகளை விரைவாக முடித்து அரசு பள்ளியில் போதிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியரை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் போட்டிருக்கக்கூடிய தகவல், போதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டால்தான் பொதுத் தேர்வுகள் அரசு பள்ளிகள் சாதிக்க முடியும். அதன் வாயிலாக மாணவர் எண்ணிக்கையும் உயரும். இல்லையெனில் அரசு பள்ளி மாணவருக்கு எத்தனை சலுகைகள் வழங்கினாலும் பலன் இருக்காது. உங்களுடைய கமெண்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் தெரிவிங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எப்போது ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள போகிறாங்களோ தெரில. நன்றி.